வருகிற செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. இது ஒரு இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு திருவிழான்னு சொல்லலாம். இந்தியா முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்டிகையிலும் இது ஒன்று. அது தமிழகத்திலும் கொண்டாடப்படுகிற ஒரு விஷயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து எல்லா தரப்பு மக்களும் கொண்டாடக்கூடியது. சுதந்திர போராட்டத்திலேருந்து எல்லாத்துலேயும் கலந்து கொண்டு வருவது இந்த விநாயகர் சதுர்த்தி. இப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் வந்து கட்டுப்பாடுகள் அதிகரித்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்து முன்னணி அமைப்புகள், இந்து அமைப்புகள் எல்லாமே ஒவ்வொரு முறையும் கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. அதுக்கும் சொல்கிற மாதிரியே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வட்டமும் ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலே கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியலை வந்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க அந்த சுற்றறிக்கை. அந்த சுற்றறிக்கையில் பார்த்தீங்கன்னா வந்து சில கண்டிஷனில் ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதுன்ற ஒரு லெவலில் அவர் கொடுத்துருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரசாயனம் இல்லாத சிலைகள் அமைக்கப்பட வேண்டும், அனுமதி வாங்க, அதாவது சிலை வைக்கிறதுக்கு அனுமதி வாங்க அசிஸ்டன்ட் கமிஷனர், ஆர்டிஓ அல்லது டெப்டி கலெக்டர்ஸ் இந்த மட்டத்தில் தான் வந்து நீங்கள் வந்து அனுமதி வாங்கணும் அப்படின்னு போட்டிருக்காரு. தனிநபர் இடத்துல நீங்கள் வைக்கணும்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் பெர்மிஷன் வாங்கணும். பொது இடம்னா உள்ளாட்சி அமைப்பில் நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும். அதேமாதிரி மைக் செட் வச்சிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலைய இன்ஸ்பெக்டர்கிட்ட நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும். மைக் செட் வச்சிங்கன்னா அதுக்கு எங்கே கரண்ட் எடுக்கிறீங்க அந்த கரண்ட்டுக்கு ஒரு லெட்ரு நீங்கள் எழுதி கொடுக்கணும். ஸோ இது இவ்வளோ பட்டியல் ஒரு இடத்துல வைக்கிறதுனா. ரெண்டாவது அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னா அந்த போட்டிருக்கக்கூடிய விநாயகர் வைக்கக்கூடிய இடத்தோட ஸ்டேஜிலேருந்து மொத்தமே 10 அடி தான் இருக்கணும். 10 அடிக்கு மேலே விநாயகர் சிலை இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்காரு. விநாயகர் கொண்டு போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும், நார்மலாக வந்து இது மினி லாரி இல்லாட்டி டிராக்டர்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து விநாயகர் வைக்கிற ஒரு கண்டிஷன். இதுக்கப்புறம் போலீஸ் தங்களுக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா சமூக விரோதிகள் மற்றும் சிலைகள் பாதுகாப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் வந்து அனுமதி கொடுக்காதீங்க. இப்போ அதாவது பிற வழிபாட்டு தலங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள் இதன் இந்த ஏரியாலெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து பட்டாசு வெடித்தல் பொது அதாவது பிற மத வழிபாட்டு தலங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் போகும்போது ஊர்வலம் போகும்போது பட்டாசு வெடிக்க அனுமதி கூடாது. அது மாதிரி அனுமதிக்கப்பட்ட இடத்துங்கள் மட்டுமே ஊர்வலம் கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு சில வரையறைகள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. இவ்வளோ கண்டிஷன் மீறி ஒருத்தர் வந்து ஒரு நபர் விநாயகர் வைக்க முடியுமா என்ற கேள்விக்குறி உண்டாகுது. இந்து முன்னணி அமைப்புகளும் பல அமைப்புகளும் இது தொடர்பாக வந்து கேள்விகள் எழுப்பியுள்ளன. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
விநாயகர் சதுர்த்தி விழா அப்படின்னு வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்துடும் தமிழ்நாடு போலீஸ்க்கு. அது என்னெல்லாம் எப்படிலாம் விநாயகரே கிடைக்க விடாமல் பண்ணணும். ஏன்னா போன வருஷம் நம்ம பார்த்தோம் அந்த விநாயகர் வைக்க விடாமல் பண்ணுறது. அப்புறம் விநாயகர் அந்த மண் குயவர்கள்லாம் கூட எங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் அழிக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறக்கூடிய நிலைக்கு இவங்க கொண்டு போய் தள்ளுறதுங்கிறத வருஷ வருஷம் வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா, ஒரே வரல சொல்லணும்னா விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கக்கூடிய இந்த பிரபலமாக மக்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த எழுச்சி, இது வெறும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமாக இருந்தால் இதை தடுக்க மாட்டார்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஹிந்து எழுச்சி அப்படிங்கிறது ஒன்றும், ஒரு ஹிந்து ஒற்றுமை என்பதும் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து குலைக்கணும், அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முயற்சியாக தொடர்ந்து இதை செய்து வருகிறார்கள். வருடா வருடம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கண்டிஷன்ஸ்களை அதிகரித்து கொண்டு போவது அப்படிங்கிறதை வாடிக்கையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருஷம் பாருங்க, 10 அடிக்கு மேலே செலவைக்கக்கூடாது. இது இப்போ புதுசாக இந்த வருஷம் கொண்டு வந்திருக்கிற ஒரு ரூல். போன தடவை என்ன சொன்னாங்க, மற்றதெல்லாம் போன தடவையே போட்டுட்டாங்க மற்ற ரூல்லாம். அதாவது ஒருத்தன் யார் தனிநபராக இருந்தால் அவங்க பர்மிஷன் வாங்கணும், உள்ளாட்சி பர்மிஷன் வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும். அப்புறம் என்னது, ஸ்பீக்கர் வைக்கிறதா இருந்ததுன்னா காவல்துறையிட்ட பர்மிஷன் வாங்கணும். இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ இங்கே நம்ம பக்கத்தில், இப்போ நம்ம அலுவலகத்துக்கு பக்கத்தில், இந்த ShreeTV studio பக்கத்தில் ஒரு கெபி ஒன்று இருக்குது. அந்த கெபியில் வந்து இப்போ ஏதோ அவங்க திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெபியில் வந்து என்ன பண்ணாங்க, ஸ்பீக்கர்லாம் கட்டினாங்க. அது அந்த பில்டிங்லேருந்து ஒரு 10-15 பில்டிங் தள்ளி நாம் இருக்கோம். அந்த அதில் உள்ள சத்தத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்க முடியல அந்த பில்டிங்கில் உள்ள. அப்படி ஒரு அலறல் அலறி கொண்டிருந்தது அந்த ஸ்பீக்கரில். நான் சொல்கிறது வந்து இரவு 10 மணி வரைக்கும் அந்த சத்தம் தொடர்ந்து கத்தி கொண்டிருந்தார்கள். அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இது கூட தான் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு பெரிய ரூல் சொல்லியிருக்காங்க. 10 டெசிபலுக்கு மேலே வந்து எந்த ஸ்பீக்கர்ஸும் இந்த மாதிரி வைக்கக்கூடாது, கூம்பு வடிவ குழாய் வைக்கக்கூடாதுன்னு. அவன் கூம்பு வடிவ குழாய் தான் வச்சுருந்தான். 10 டெசிபலுக்கு மேலே தான் அது கத்திகிட்டு இருந்தது. ஏன் இப்போ போலீஸ்காரங்க வந்து அதை கழட்டி இருக்கணுமா வேணாமா?
இல்லை, பொதுமக்கள் இன்னொன்று சொல்கிறார்கள். என்ன சொல்கிறாங்கன்னா வந்து விநாயகர் சதுர்த்தியில் மட்டும்தான் காவல்துறையும் அரசு அதிகாரிகளும் சரியாக வேலை செய்கிறார்கள்.
ஆமாம், அப்போ தான் அவங்களுக்கு வந்து எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கரெக்டாக ஞாபகம் வரும். இதெல்லாம் வந்து செலக்டிவ் அம்னீஷியா, இதெல்லாம் இப்போ தெரியாது அவங்க கண்ணுக்கு. செஞ்சுருக்கணுமா வேணாமா? விடுங்க. மேட்டுப்பாளையத்துக்கு போயிருந்தோம். அப்போ மேட்டுப்பாளையத்தில் போய் பார்க்கும் பொழுது ஒரு தெரு வீதி, அது நிறைய முழுக்க மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அது சட்டவிரோதமாக செய்கிறார்களா இல்லை அனுமதி வாங்கி செயல்படுகிறதான்னு தெரியாது. ஒரு சாதாரண கட்டடம், அதில் மசூதி போன்ற எந்த அமைப்பும் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல தினம் வந்து ஒரு தொழுகையை நடத்துகிறாங்க. அந்த தொழுகையை நடத்துறது பார்த்தீங்கன்னா 10 டெசிபல் என்ன 25 டெசிபலே அதில் இருக்கும் போல இருக்குது. அங்கே யாருமே இருக்கவே முடியாது. அந்த தொழுகை நேரத்தில் வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க என்ன ஆகுவாங்கன்னு தெரியாது. அவ்வளோ ஒரு சத்தம், அவ்வளோ ஒரு அலறல். சரி, இது ஏன்டா இப்படி கத்துற? இதில் என்ன சொல்ல போனால் அந்த பகுதி பெரும்பாலுமான இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதி, அதுவே ஒரு அடுத்த ஒரு இது. அதில் போய் வச்சுக்கிட்டு இவங்க கத்திட்டு இருக்காங்க. அது போய் மக்கள் பக்கத்தில் ஏங்க இவ்வளோ சவுண்ட் அதிகமாக இருக்கே அப்படின்னு போய் கேட்டால் இன்னும் கொஞ்சம் சவுண்டை கூட்டி வைக்கிறாங்களாம். இதுக்காக அந்த மக்கள் வந்து போராட்டம் நடத்திட்டாங்க, எல்லாத்தையும் போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க எல்லாம். ஆனால் இன்னி வரைக்கும் அந்த ஸ்பீக்கர் அலறல் நிறுத்தப்படவில்லை. இப்போ கூட போய் பார்க்கலாம், அந்த ஸ்பீக்கர் நிறுத்தல் நிறுத்தப்படவில்லை. அப்போ இப்போல்லாம் உங்களுக்கு வந்து இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் தெரியாதா? அப்போ இந்துக்களுடைய விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வரும்பொழுதோ இல்லை திருவிழாக்கள் வரும்பொழுது மட்டும்தான் இந்த ஸ்பீக்கர் பற்றின ஞாபகம் வரும். ஏன்னா இதே போல தான் கோர்ட்டும் ஒரு தடவை சொல்லிச்சு, பசங்களுக்கு வந்து மாணவர்கள் வந்து படிப்பு தேர்வு எழுதும் பொழுதெல்லாம் அந்த இந்த மாதிரி ஸ்பீக்கர் சவுண்ட் வரக்கூடாது, அதனால திருவிழாக்கள் தேதியே மாற்றி வைங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் ஒலிபெருக்கி இல்லாமல் வைங்க. அதெல்லாம் இந்து பண்டிகைகள் வரும்பொழுது மட்டும்தான் இவங்க இதுக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். உங்களுக்கு மாணவர்கள் ஞாபகத்துக்கு வருவாங்க, நோயாளிகள் ஞாபகத்துக்கு வருவாங்க, எல்லாருமே ஞாபகத்துக்கு வருவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு சதி. என்ன சொல்லியிருக்கான், 10 அடிக்கு மேலே இருக்கக்கூடாது, இவ்வளோ கண்டிஷன், அனுமதி மீறி வச்சா நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம். அப்போ பக்ரீத்தில் அனுமதி மீறி இன்னைக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அனுமதிக்கு மீறி எந்த இடத்துல வேணால் இவங்க வெட்டிட்டு இருக்காங்களே, அப்போ அவங்களோட சட்டமெல்லாம் அங்கே கோர்ட் இது எந்தெந்த இடத்துல அனுமதி இடத்துல தான் வெட்டணும், இதுக்கு மேலே இங்கே வெட்டப்படாது, இந்த இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்களே. ஏன் இந்த டிஜிபி சங்கர் ஜிவால் போயிட்டு பக்ரீத்தில் இவ்வளோ தூரம் இங்கே எதுவுமே அனுமதி இல்லாமல் இங்கே இங்கே வெட்டி இருக்கீங்களா அப்படின்னு எவனையாவது அரெஸ்ட் பண்ணியிருக்காரா? இல்லை இதே போல் ஒரு ரூல்ஸ், பக்ரீத் வந்துருச்சா பக்ரீத்துக்கு நாங்கள் ரூல்ஸ் போட போகிறோம்ப்பா அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் போட்டிருக்காரா? கேட்குறேன். இப்போ இது ஏன்னா இன்னொரு விஷயம் வேறு அதில் சொல்லியிருக்காங்க, மசூதியில் தொழுகை நடத்துகிற நேரங்களில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போகக்கூடாதுதான். நான் என்ன கேட்குறேன், உங்கள் பக்ரீத்தே வந்துருச்சு, அப்போ பக்ரீத்தே இருக்கிற நேரத்தில் வந்து கோவில்கள் பக்கத்தில் நீங்கள் வந்து ஆடுகள்லாம் வெட்டப்படாது, பக்ரீத்தை நீ கொண்டாடப்படக்கூடாது அப்படின்னு சொல்ல போறியா? சங்கர் ஜிவால் போய் சொல்லுவாரா? இல்லை ரம்ஜானுக்கான தொழுகை சாயந்தரத்தில் கலர்றாங்களே, அப்போ பக்கத்தில் கோவில்கள் இருக்குது, அதனால் கோவில் கூட அந்த நேரத்தில் வந்து கோவிலில் வந்து பூஜை நடக்குது அந்த டயத்தில், அதனால் நீ அந்த நேரத்தில் வந்து தொழுகை நீ நடத்தி வெளியில் ஒளிபெருக்கி போடக்கூடாதுன்னு சங்கர் ஜிவால் போய் ரூல்ஸ் போடுவாரா? ரோட்டில் தொழுகை நடத்துகிறான், ரோட்டில் எப்பரா தொழுகை நடத்தலாம், அதுக்கு நீ அனுமதி வாங்கியிருக்கியா? அதுவும் இதில் மவுண்ட் ரோடு கிட்ட அங்கேயே ஒரு இடத்துல ரோட்டில் இந்த வருஷம் ரோட்டில் நடத்தினானுங்க, பாரிஸ் கிட்ட நினைக்கிறேன். அப்போ நீ ரோட்டில் நடத்துறிய, இது ரோட்டில் எப்போ நடத்தலாம், ரோடெல்லாம் நீ இனிமேல் தொழுகையே நடத்தப்படாது, நடத்தினா உன் மேல் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு இதே போல் அந்த ரம்ஜானுக்கு முன்னாடி சங்கர் ஜிவால் நோட்டீஸ் கொடுப்பாரா? என்ன மாதிரியான ஒரு அராஜகம் இங்கே தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழா இருக்குது, இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு ஒரு பெரிய பாரம்பரியமே இருக்குது. இது ஏதோ இன்னைக்கு வந்து இங்கே ஏதோ இந்து அமைப்புகள் தொடங்கின ஒரு ஊர்வலம் கிடையாது. இதே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தான் சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஒரு பக்கபலமாக இருந்திருக்கு. இந்த ஊர்வலத்தை தொடங்கியவர் பாலகங்காதர திலகர். இந்த திலகருக்கு முன்னாடி இதே போல ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவதற்காக இந்த விழாவை கொண்டாடியது சிவாஜி. இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் மிக்க இந்த ஒரு விழாவை எப்படியெல்லாம் சீர்குலைப்பதற்காக இன்னைக்கு இந்த வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்னு பாருங்க.
அதுக்கப்புறம் என்ன, 10 அடிக்கு மேலே சிலை வைக்கக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல. இப்போ எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லாமல் அது பேர் என்ன, அந்த தேவ சகாயம், அது பிறந்ததுக்கே ஒரு ஆதாரமே கிடையாது. ஆனால் அந்த ஆளுக்கெல்லாம் இங்கேருந்து வந்து தமிழக மந்திரிகள் வந்து டெலிகேஷனுக்காக போவாங்களாம், அங்கே போய் பேசிட்டு வருவாங்களாம். ஆனால் இங்கே பாரம்பரியமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு இங்கே எல்லாத்திற்கும் தடை விதிப்பார்களாம். அதனால் இது வந்து தொடர்ந்து வந்து இது போல் வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அப்படிங்கிறதை முழுவதுமாக முறியடிக்க வேண்டும். இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தினால இந்துக்கள் ஒன்று திரள்வதை தடுக்க வேண்டும். அதன் மூலமாக மற்ற மதங்களுக்கு இவர்கள் வழிவிடுகிறார்கள், அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். இதை தான் தொடர்ந்து இவர்கள் செய்து வருகிறார்கள். இந்த வருடமும் அதுதான் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் ஒவ்வொரு வருடமும் இவர்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ரூல்ஸையும் கூட கடைபிடித்து அதையும் தாண்டி வழக்குகளையும் வாங்கி கொண்டு இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நம்முடைய இந்து சகோதரர்கள் இன்றும் அதனுடைய இது மாறாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிப்போம். அவர்களுக்கு நம்மளுடைய ஆதரவு, ஒவ்வொரு ஹிந்துவும் அவர்களுக்கு நாம் இந்த ஆதரவை நாம் தெரிவிப்போம். இந்த விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடுவோம்.